ஈழ தமிழ் மக்களோ அளவு கடந்த அன்பும் மரியாதையும் கொண்டுள்ளார்கள் என்பதையும் எமது போராட்டத்தின் ஆரம்ப காலகட்டங்களில் திராவிட இயக்கங்களின் பங்கு மிகவும் விலைமதிப்பற்ற தியாகம் நிறைந்த அர்ப்பணிப்புகளையும் நன்றி உணர்வோடு பற்றி கொள்ள விரும்புகின்றோம் எவ்வளவு நன்றி உணர்வோடு பற்றி கொள்ள விரும்புகின்றோம் அப்ப அவங்க இன்னமும் திராவிட இயக்கத்தோடைய அந்த மதிக்கிறாங்க இப்ப அவங்களோட ஹோல்ட் எடுத்து அவங்க விரும்புகிறாங்க சொல்றாங்க இது மட்டும் கிடையாது தேசிய தலைவர் அவர்கள் திராவிட இயக்கங்களோட மிகவும் நெருக்கமாக இருந்துள்ளார் என்பதையும் இந்த வேலையில் பதிவு செய்வதில் நாங்கள் பெருமிதம் திருமிதம் கொள்ளுகின்றோம் பிரைடா ஃபீல் பண்றாங்க ஆமா இப்ப இவன் என்ன சொன்னாங்கனாலா திராவிடம்ங்கிறது தலைவரை பார்த்திருந்ததுக்கப்புறம் தான் என் தலைவர் தான் சொன்னாரு தானா தம்பி நமக்கு வந்து ஏமாத்திடுச்சு ஏமாத்திடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திராவிடத்துக்கிட்டே வாங்கி தின்னுருக்காம் மூணு நாலஞ்சு வருஷம் நாலு அஞ்சு வருஷம் பீத்துக்கிற மாதிரி தின்னுருக்காம் ஆள் அப்படின்னு லோகையப்பன் தோலர் கேட்டாரு ஆமா அவர் என்ன கேட்டா ஏடா பா வேலை மூணு அரிசுவர் அதுக்கு